சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று விரும்புவது இயற்கையான ஒரு காரியம். ஆனால் அந்த சந்தோஷம் எங்களுக்கு எப்படி கிடைக்கும்? அது எங்களுடைய வாழ்க்கையிலே நிரந்தரமானதாக இருக்க வேண்டும். பைபிளிலே எழுதப்பட்ட ஒரு வார்த்தை இருக்கின்றது. ஒரு மனிதனுக்கு தேவையான நன்மையான ஈவு என்று சொல்லப்படுகின்ற தேவையான காரியங்கள், பூரணமான வரம் என்று சொல்லப்படுகின்ற அருள் அங்கே பரலோகத்திலே இருந்து, சொர்க்கத்திலே இருந்து, கடவுளிடத்திலே இருந்து எங்களுக்கு இறங்கி வருகின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த உலகத்திலே இருக்கிற சந்தோஷம் அல்ல, இந்த உலகத்திலே நாங்கள் பணம், பொருள், சுகம், வீடு இவைகளால் கிடைக்கின்ற சந்தோஷம் அல்ல, பரலோகத்திலே சொர்க்கத்திலே இருந்து வருகின்ற சந்தோஷம் எங்களுடைய வாழ்க்கைக்கு.